Hello connecting channel people, நம்மளோட தளபதி விஜய் அவர்கள் பிரேம்ஜியை கூப்பிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவரோட ஒய்ஃபான இந்துவை கூப்பிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரைவேட்டாக பர்சனலாக சேர்ந்து அவங்களுக்கு எல்லாமே ஒரு விருந்து கொடுத்து நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொடுத்து அமைச்சிருக்காரு. அவங்க வீட்டுக்கும் இன்வைட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்கி அவற்றை சால்வ் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தளபதி விஜய் அவர்கள் நம்மளோட கோட் திரைப்படத்தில் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது premji அவர்களும் அந்த படத்தில் ஒரு சில சீன்களை நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியும், யுவன் சங்கர் ராஜா தான் வந்து அதுக்கு இசையமைக்கிறாரு அப்படின்றதும் நமக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக வெங்கட் பிரபு படத்தில் premgi இல்லாமல் இருக்க போகிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது விஜய் சாருக்கும் premgi ரொம்பவே நல்லா தெரியும். இந்த படத்தை மட்டும் இல்லாமல் ரொம்ப வருடங்களாகவே premgi விஜய் சாருக்கு க்ளோஸான ஒரு நபர் தான். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இன்விடேஷன்ஸ் அப்படின்றது நம்மளோட தளபதி விஜய் அவர்களுக்கு போயிருக்கு. அப்படி இருக்கும்போது தளபதி விஜயால் வந்து அந்த marriage கண்டிப்பாக வர முடியாது. ஏன் அப்படின்னா, கண்டிப்பாக கல்யாணம்ன்றது கோவிலில் நடக்கிறதுனால நான் வந்தால் பெரிய அளவில் வந்து ஆடியன்ஸ் அப்படின்றது சேர ஆரம்பிச்சிருவாங்க. அது உங்களோட பர்சனல் விஷயம் பாதிக்கும் அப்படின்றதுனால marriage எல்லாமே பண்ணி முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு பர்சனலாக இன்வைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காராம். அதுக்கேற்ற மாதிரியே marriage எல்லாம் முடிஞ்சிருந்து அவங்களோட ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ டேரெக்டாக நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரியும் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கூப்பிட்ருக்காரு. ஸோ அவங்களுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ராஜ விருந்து அப்படின்றத premji சாருக்கும் இந்துக்கும் அதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக விஜய் சார்கிட்டையும் பேசியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் இல்லாமல் போகும்போது அவங்களுக்கு ஒரு ஜுவல்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. விஜய் சார் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே தங்க நகைகளை பரிசாக கொடுக்கறதுல தான் வந்து அவர் வந்து பிரபலம் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு நார்மல் கிஃப்டாக இருக்கக்கூடாது, எப்பயுமே அவங்க கையிலேயோ இல்லை அவங்க வீட்டுக்கு தேவையான பொருள் தான் இருக்கணும், அது தங்கமாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி விஜய் சார் நினைக்கிறதுனால ஸோ அவர் வந்து எப்பயுமே வந்து கிஃப்டாக அதை கொடுத்துருக்காராம். ஸோ premji செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ அந்த சோஷியல் மீடியாவில் கண்டிப்பாக அந்த ஃபோட்டோஸ்லாம் அங்கே வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. premji பர்சனலாக வந்து செம ஹாப்பி, ஹிந்துவுமே செம்ம ஹாப்பி, விஜய் சார் பர்சனலாக வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்தளிச்சது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மகன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட சூரி, எஸ் இப்போ வந்து சூரியோட நடிப்பில் வந்த ஒரு படம் தான் வந்து கருடன். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸாக ஆரம்பிச்சிருச்சு. வெற்றிமாறன் சாரோட தயாரிப்பில் தான் வந்து கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு குடும்பத்தோட ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக வந்து இருக்குது, நல்லா செமையாக இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ரசிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, கொஞ்ச நாள்லேயே 50 கோடி அப்படின்ற வசூலை அது வந்து ரீச் பண்ணியிருக்கு. இது எதோட படத்தோட பீட் பண்ணியிருக்குன்னா, லால் சம்பளம் படம் தான் இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் ரொம்ப பெரிய ஒரு கலெக்ஷன்ஸை வச்சுருந்துச்சு. அதை நம்மளோட கருடன் படம் இப்போ பீட் பண்ணி முந்திட்டு போயிடுச்சு அப்படின்ற ரிசல்ட்ஸ் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வரமாற ஆரம்பிச்சிருக்கு. படக்குழுவினர் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. படத்தோட ரிசல்ட்ஸை பார்த்து, சூரியோட ரிசல்ட்ஸை பார்த்துமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.